Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு நான்வெஜ் எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சாதான் நான் போடுற எல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் உங்கள் மொபைல் தேடி வரும். அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கும் கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதுக்கு முன்னாடி நான் போட்ட பேபி ஃபுட் ஆகட்டும், அப்புறம் பிரைன் டெவலப்மெண்ட் பற்றிய விஷயங்கள்லாம் நான் வந்து லிங்க் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன ஃபுட்டு நான் வந்து ரெடி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு நிறைய பேர் இது வந்து கேட்ட வீடியோஸு இது வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் பண்ணதுக்காக ரொம்ப சாரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குழந்தைக்கு வந்து ஒரு வயசு வரையிலும் ஆப்பிள் பியூரி, அப்புறம் ரசம் சாதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கோம். முட்டை கூட பொரியல் வந்து கொடுத்துருப்போம். நான்வெஜ்ஜுங்கிறது எப்படி வந்து குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனோட பிரெஸ்ட்டு போன்லெஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நான் வந்து குழந்தைக்கு எப்படிலாம் கொடுக்குறது அப்படிங்கிற விஷயம் தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் வந்து சூப் வச்சு தனியாக வந்து சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி போன்லெஸ்ஸை வந்து நீங்கள் குக்கரில் வேக வச்சு அந்த மெத்தடெல்லாம் நான் எப்படின்னு சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாவே போதும், குழந்தை நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்கள் வந்து தனியாக குழந்தைக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கனாவே போதும், குழந்தை வந்து சாப்பிட மாட்டேன்றதே சொல்லவே சொல்லாது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஃபுட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ சிக்கன் ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சமாக சிக்கனோட போன்லெஸ் மட்டும் எடுத்திருக்கேன், அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பு தான் எடுத்திருக்கேன். கப்பு சைஸ் பார்த்துக்கோங்க. நான் இது வந்து ஒரு 2 நேரம் சாப்பிட்றதுனால வச்சுருக்கேன், நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதில் வந்து அதே அரை கப்பு அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிறேன். நம்ம சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். அப்போது இது அரை கப்பு, அதை கப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரகம் கொஞ்சம், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் அடிக்கடி சொல்கிறது தான், குழந்தைங்களுக்கு காரம் கொடுத்து நல்லா பழகிட்டிங்கனாவே போதும். நான் வந்து என்னோடய பாப்பாவுக்கு வந்து இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் குழந்தைக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறவங்களா இருந்தால் சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து முழுசும் போடுறேன். இப்போ இதை வந்து தண்ணியில் கழுவி குக்கரில் சேர்த்துடலாம் எல்லாத்தையும். இப்போ எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து இது பச்சை மிளகாய் சேர்க்கலை அப்படின்னா 2-3 ஜீரகம், இது அது என்ன பேர், மிளகு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் ஏதாவது ஒரு காரம் சேர்க்கணும். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன்.
உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா பாசிப்பருப்பு வந்து சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குக்கரில் மூடி ஒரு மிதமான தீயில வைங்க. ஏன்னா எப்போவுமே சின்ன குக்கர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே எப்போவுமே மிதமான தீயில தான் வைக்கணும். ரொம்ப அதிக ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இந்த ஹேண்டிலும் உடஞ்சிரும், கேஸும் வந்து வேஸ்ட்டாக போகும். அதனால் எப்போவுமே சிம்மில் வைங்க. வெயிட் போட்டுறேன். இப்போ வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மிதமான தீயிலே வச்சு ஒரு 4 விசில் வச்சதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நல்ல சாதம் வெந்திருக்கு. வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா மசிஞ்சிரும். நீங்கள் வந்து ஒரு வயசு குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு மையாக அரைச்சி கொடுங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி கொடுங்க. நான் வந்து பாப்பாவுக்கு வந்து 2 வயசுக்கு மேலேன்றதுனால நான் இந்த மாதிரி கரண்டியால் மசிச்சாவே போதும். பார்த்தீங்கன்னா நல்லா மையாக அரைஞ்சிருச்சு. நான் கரண்டியாலே செய்யும் போதே சிக்கன் பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக போயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு சிக்கன் பீஸும். நீங்கள் வந்து 1.5 வயசு குழந்தைக்கு கொடுக்கணுன்னா கூட நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி கொடுங்க. முழுசு முழுசாக கொடுக்கக்கூடாது சிக்கனு. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து பழகுனீங்கனாவே நல்லா சிக்கன் மட்டன்லாம் நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சிக்கனில் வந்து நல்லா ப்ரோட்டீன் இருக்கனால சாப்பிடுவாங்க. நான் வந்து பாப்பாவுக்கு 2.25 நடக்கிறதுனால நான் இந்த மாதிரி இப்படி நான் வந்து கரண்டியால் மசிச்சு நான் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இந்த சாதத்தோடு நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவேன். நெய் சேர்த்து நல்லா அந்த சூட்டோடையே மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா, இந்த வரண்டா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாவே நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து நெய் விட்டு நல்லா சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து, நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க.
Good, yummy சொல்டா. யம்மி, குட் கேர்ள், யம்மி சொல்டா. அச்சோ சாரி. யம்மி சொல்லுங்க.
Yummy.
Yummy yummy yummy.
Yummy. Yummy.
Okay friends, செஞ்சு பாருங்கள்.
Yummy.
செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹர்ஷிதா பாப்பாவுக்கு நான் எப்போவும் இப்படி தான் ரைஸ் 1.5 வயசுலேருந்து நான் வந்து இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பித்தேன். ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க ஹர்ஷிதா. ஓகே, பாய் சொல்லுங்கள்.
Bye bye.
Thank you, thank you, take care, take care, take care.
Thank you. Thank you. Thank
உங்கள் பேர் மட்டும் சொல்லிடுங்க.
you.
Harshita, Harshita, Harshita.
Tita. Atita.
அச்சோ. Okay, bye, tata.
Bye.
Okay friends, bye.